காசாகிராண்டு அரினாவா? அரினா வந்துட்டு கிளம்புறோம். எங்கள் பையன் வீட்டுக்கு வந்துட்டு எல்லாம் ஸ்விம்மிங் பூலு இதெல்லாம் போட்டிருக்கேன். வீடியோ எப்படி இருக்கு பாருங்க. சூப்பராக கிளம்பியாச்சு. டைம் ஆச்சு. பையன் வந்துட்டார் கூட்டு போகிறதுக்கு. பூந்தமல்லி கிளம்பிட்டோம். வாங்க போகலாம்.
போங்க எடுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. செமையா வீடியோ. எல்லாம் ஸ்விம்மிங் பூல் கிளம்பிடுச்சுங்க. அங்கே வந்து ஸ்விம்மிங் பூல் வந்து ரூல்ஸாம், தலைக்கு அது மாதிரி போட்டுக்கணும், ஸ்விம்மிங் பூல் ட்ரெஸ் தான் இருக்கணும், அது இருந்தால் தான் அதில் இறக்க விடுவாங்களாம் குளிக்க. இப்போ நானும் அதே தான் வந்து நானும், ஏன்னா குட்டீஸுங்கெல்லாம் இருக்கனால நானும் உள்ளே போய் இறங்கி தான் ஆகணும். எனக்கும் அதே தான், ஸ்விம்மிங் ட்ரெஸ் போட்டால் தான் உள்ளே போக முடியுமா. என் மகன் எல்லாம் எடுத்து கொடுத்துட்டு போயிருக்கான், போட்டுக்கிட்டு போய் குளிங்க பெரியம்மான்னு. இன்றைக்கி தான் இவ்வளோ வயசுக்கு போட போகிறேன். அதனால் இங்கேருந்து போட்டுட்டு போகக்கூடாது, ஒரு 2 சந்து நடக்கணும் மெயினில். அதனால் அங்கேயே ரூம் இருக்குல்ல, அதில் போய் போட்டுக்கலான்னு அதுங்கிட்ட எல்லாம் போட்டு கொடுத்துருங்க. அவங்களுக்கு அதுதான் ட்ரெஸ்ஸு. பேண்ட் ஷர்ட் போட்டுட்டு தான் உள்ளே இறங்கி குளிக்கணும். தலைக்கு கேப் போட்டுக்கிட்டு தான் குளிக்கணும். முடி வந்து தண்ணியில் படக்கூடாதான், கொண்டை போட்டு முடியே தெரியக்கூடாதான். வாங்க போய் பார்க்கலாம், ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம். வந்துட்டோம் பாருங்க, எவ்வளோ ஆசையாக போகிறாங்கன்னு. பரவாயில்லைங்க, 1 கோடி ரூபாய் போட்டு வாங்கினாலும் இப்படி அனுபவிக்கணும். காசெல்லாம் எதுவுமே கிடையாது, எல்லாமே ஃப்ரீ தான். இங்கே இருக்கிறவங்களுக்கு மட்டும், வெளியாளுங்கெல்லாம் யாரும் கிடையாது. 1 கோடி இப்போ மேலே இருக்கும் ஒரு வீடு வந்து இப்போல்லாம் 1.25 கோடிக்கு மேலே இருக்கும். அதே ஜாலி வந்துட்டாங்க. சூப்பராக இருக்குல்ல என்ட்ரன்ஸு எல்லாம். ஏதோ சொல்கிறாங்க அப்புறம் பணத்துக்கு தகுந்த மாதிரின்னு. பாருங்க இப்போ எல்லாம் வந்துருச்சுங்க. ஏய் காற்று ஜில்லு ஜில்லு ஜில்லுன்னு வாருங்கெல்லாம் அழகாக நீச்சல் அடிக்குதுங்கெல்லாம். இன்னும் டைம் இருக்கு வரத்துக்கு. இருங்க இருங்க இருங்க, எல்லாம் டெஸ்ட் பண்ணிட்டு பார்க்கலாம்.
எல்லாரும் விளையாடிட்டு இருக்காங்க இப்போ.
உனக்கு என்ன
போதும்.
இங்கே இறங்கிட்டா? எங்க ஆழமா இருக்கிற இடத்துக்கு போக கூடாது. எங்க?
இன்னொரு பின்னாடி பேக்ல அடிக்கிறான். இந்த கையை எங்க பாரு குட்டி, இப்படி கையை இப்படி இழுக்கணும். அக்கா வரா பாரு, வரா வரா வரா, தைரியம். தம்பி பாரு தண்ணியில் முழுகிட்டு வரான். ஆ வா தம்பி நவுரு.
கரெக்டா இருக்கா அக்கா? அக்கா, காகிள்ஸ் கரெக்டா இருக்கா?
ஆ சூப்பர் சூப்பர். காலை அதே வந்துட்டியா? சரி. காசாகிராண்டு நான் வந்துட்டு கிளம்புறேன். எங்கள் பையன் வீட்டுக்கு வந்துட்டு எல்லாம் ஸ்விம்மிங் பூலு இதெல்லாம் போட்டிருக்கேன். வீடியோ எப்படி இருக்கு பாருங்க. சூப்பராக கிளம்பியாச்சு. டைம் ஆச்சு. பையன் வந்துட்டார் கூட்டு போகிறதுக்கு. பூந்தமல்லி கிளம்பிட்டோம். வாங்க போகலாம்.
போங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. செமையா வீடியோ.